சத்குருவே சரணம். வணக்கம், சந்தோஷம். யாகம், யஜ்ஞம், வேள்வி, நோன்பு இவைகளையெல்லாம் இயற்றுவதற்கு தூய்மை காக்கப்பட வேண்டும். எந்த யாகமாக இருந்தாலும் யஜ்ஞமாக இருந்தாலும் சுற்றுப்புற தூய்மை, உடல் தூய்மை, உடை தூய்மை, உணவு தூய்மை, மனம் என்ற உள்ளம் தூய்மை, உயிர் தூய்மை என்ற பிரம்மச்சரிய விரதம் என்ற இந்த தூய்மைகளோடு புறயஜ்ஞங்கள் செய்பவர்களும் மிக தூய்மை காத்து, குறிப்பாக இயற்கை உந்துதல்கள் வருகின்ற பொழுதெல்லாம் கூட அந்த இயற்கை உந்துதலுக்கு பிறகு தன்னுடைய உடலை தூய்மை செய்த பிறகுதான் அந்த யாகம் யஜ்ஞங்கள் இவைகளிலெல்லாம் கலந்து கொள்கிறார்கள். இதுவோ தவம், தவ யஜ்ஞம், தவ வேள்வி, தன் உயிரையே அர்ப்பணித்து கொண்டு செய்யப்படுகின்ற வேள்வி. ஆகவே இந்த வேள்வியிலே இந்த பஞ்ச தூய்மைகளை காப்பது மிக மிக அவசியம். குறிப்பாக இதிலே அந்த பிரம்மச்சரிய விரதம் என்ற உயிர் தூய்மை மிகவும் அவசியமாக கருதப்படுகிறது. நாமும் தூய்மை பெறுவோம், எல்லோரையும் தூய்மைப்படுத்துவோம். பஞ்ச பூத தூய்மைகளை காப்பதோடு இந்த இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை பாதுகாப்பதின் மூலம் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். ஆகவேதான் இந்த தவ வேள்வி மிகச் சிறந்த வேள்வி. தன்னையும் காத்து தரணியையும் காக்கின்ற ஓர் அற்புதமான தவ வேள்வி. இது தனது குடும்பம், தனது சமுதாயம், தனது தேசம், தனது உலகம், இந்த உலகத்தோடு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கே நலம் காக்கும் வேள்விதான் பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி. நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த வேள்வியை இயற்றி தரணியை காப்போம். சந்தோஷம்.